டோக்கன் நம்பர் நூத்தி பத்து. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் நூத்தி பத்து, கவுண்டர் நம்பர் நாலுக்கு போ.
டோக்கன் நம்பர் நூற்றி பத்தா?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம் வாக்காளர் பெருமக்களே, நோ your candidate பகுதியில் இன்னைக்கு நாம பார்க்க போற வேட்பாளர் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில திமுக கூட்டணியில இருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் போட்டி போடுற டாக்டர் வழக்கறிஞர் Ravikumar அவர்களை பத்தி தான் பார்க்க போறோம். விழுப்புரம் தொகுதியோட சிட்டிங் எம்பியான இவர் இந்த தேர்தலையும் அவர் சந்திக்கிறாரு. விசிகாவுடைய பொதுச் செயலாளரான Ravikumar எழுத்தாளர், கவிஞர், கட்டுரையாளர், இதழ் ஆசிரியர்னு பல்வேறு சிறப்புகளை உடையவர். சாதி எதிர்ப்பு கொள்கையோட செயல்பட்ட Ravikumar தொண்ணூறுகளில் தமிழ்நாட்டில் மிக சிறந்த எழுத்தாளர்களை அறிமுகப்படுத்தின பெருமைக்குரிய நிறப்பிரிகை அப்படிங்கிற பத்திரிகையோட ஆசிரியராக இருந்தார். இப்போ கரண்ட் பீரியட்ல போதி அப்படிங்கிற இதழோட ஆசிரியராகவும் இருக்காரு. மயிலாடுதுறை மாவட்டம் மாங்கனாம்பட்டு கிராமத்தை பூர்வீக கொண்டவர் Ravikumar. தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் எம்ஏ படிச்சுட்டு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பிஹெச்டி படிப்புகளை படிச்சிருக்காரு. தமிழ், ஆங்கிலம், மொழிபெயர்ப்பு அப்படின்னு இது வரைக்கும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்களை எழுதியிருக்காரு. குறிப்பாக மக்களாட்சியின் மனசாட்சி, மாற்றத்துக்கான குரல், அதிகாரத்துடனான உரையாடல் அப்படின்னு சில முக்கியமான நூல்களை எழுதியிருக்காரு. இவரை பத்தி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்லணும்னா, பத்திரிகையாளர் கௌரி லங்கேஷை சுட்டு கொலை செஞ்ச குற்றவாளிகள் கௌரி லங்கேஷோட சேர்த்து மொத்தம் இருபத்தாறு முற்போக்குவாதிகளை குறி வச்சிருந்ததா ஒத்துக்கிட்டாங்க. அந்த இருபத்தாறு பேர்ல ரவிக்குமாரும் ஒருத்தர். பேங்க்ல வேலை செஞ்சுட்டு இருந்த இவரு ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் தன்னுடைய வேலையை ரிசைன் பண்ணிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியில சேர்ந்திருந்தாரு. அப்பவே அவருக்கு பொதுச் செயலாளர் பதவியும் வழங்கப்பட்டுச்சு. அதே ரெண்டாயிரத்தி ஆறுல கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் சட்டமன்ற தொகுதியில நின்று பதிமூணாயிரம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சிருந்தாரு. குறிப்பா அந்த காலகட்டத்துல மின்னணு கருவிகள் மூலமா கழிவுகளை கையாளுறதுக்கு ஏதுவா பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாரு. அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலில் திமுகவோட உதயசூரியன் சின்னத்துல போட்டி போட்டு சுமார் அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தொன்பதாயிரம் ஓட்டுகள், அதாவது கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது பர்சன்ட் ஓட்டுகளை வாங்கி ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சிருந்தாரு. இவர் ஜெயிச்ச உடனே நல்லா படிச்ச ஒருவர் விழுப்புரத்துக்கு எம்பியா கிடைச்சது ரொம்ப முக்கியமானது. எம்எல்ஏவா இருந்து செஞ்ச நலத்திட்டங்களை போல இவர் எம்பியா இருந்து பல நலத்திட்டங்களை கொண்டு வருவாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்பு மக்கள் கிட்ட இருந்துச்சு. அதன்படியே பல்வேறு நலத்திட்டங்களை செஞ்சிருக்காரு. வானூர்ல மினி டைடல் பார்க் அமைச்சது, அரசு கலைக்கல்லூரி கட்டினது, திண்டிவனத்துல சிப்காட் கட்டினதுன்னு பல முக்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்கிறாரு. அதே போல மரக்காணத்துல மீன்பிடி துறைமுகம் வேணும் அப்படின்னு ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கோரிக்கை வச்சதுனால சுமார் இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி டெண்டர் அறிவிச்சு பணிகளும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இவருடைய நாடாளுமன்ற செயல்பாடுகளை பத்தி கொஞ்சம் சுருக்கமா பார்க்கணும்னா, இவருடைய வருகை பதிவு சதவீதம் எழுபத்தி ரெண்டு பர்சன்டா இருக்கு. இவரு மொத்தம் ஐம்பத்தி ஏழு விவாதங்கள்ல பங்கேற்றிருக்கிறாரு. இருநூத்தி பதினோரு கேள்விகளை எழுப்பியிருக்கிறாரு. அஞ்சு தனிநபர் மசோதாக்களை கொண்டு வந்திருக்கிறாரு. இது ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. குறிப்பா இவர் எம்பி ஆனதுல இருந்து கல்வி தொடர்பான பல்வேறு நலத்திட்டங்களை செஞ்சிருக்காரு. கல்வி தொடர்பான இவர் செயல்பட்ட விதம் தான் முக்கியத்துவம் வாய்ந்த செயல்களா பாக்குறாங்க.
எஸ்சி எஸ்டி ஓபிசி மாணவர்களுக்கான போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பை பாஜக அரசு நிறுத்திய போது அதை தொடரணும் அப்படின்னு விசிக தலைவர் thol thirumavalavan அவர்களோட சேர்ந்து நாடாளுமன்ற அவையில வாதாடி இருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியதுனால இந்த ஸ்காலர்ஷிப் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் நீடிக்கப்பட்டிருக்கு. இதனால இந்தியா முழுக்க ரெண்டரை கோடி மாணவர்கள் பயன்பெற்றுட்டு வராங்க. எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் வாரத்திலேயே ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் ஹர்ஷ்வர்தனை சந்திச்சு மருத்துவ படிப்புல மத்திய தொகுப்பு இடங்கள்ல பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு கடிதத்தை கொடுத்திருக்காரு. இந்த இடஒதுக்கீடை கொடுக்க முடியாது அப்படின்னு மருத்துவ கவுன்சில் மறுத்த நிலையில கொடுக்க வேணும் அப்படின்னு நீதிமன்றத்துல போராடி அந்த நீதிமன்றமும் கொடுக்கணும் அப்படின்னு தீர்ப்பளிச்சது. இதனால இப்போது வரைக்கும் சுமார் பன்னெண்டாயிரம் பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. உயர்கல்வி தொடர்பான அனைத்து இந்திய சர்வே அறிக்கையை உடனே வெளியிடணும் அப்படின்னு சொல்லி கடிதம் எழுதியிருந்தாரு. ஆதிதிராவிட பழங்குடியின மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை பெறுவதற்கான வருமான வரம்பை எட்டு லட்சமா உயர்த்தி கோரி தமிழ்நாடு அரசுக்கு கடிதம் எழுதியிருந்தாரு. தமிழ்நாடு அரசு இந்த கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு வருமான வரம்பை எட்டு லட்சமா உயர்த்தி அரசாணை வெளியிட்டிருந்தாங்க. தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து அனைத்து தொகுதிகளுக்கும் தேவைப்படும் பள்ளிகளில் சுமார் ஒன்று புள்ளி ஒன்பது கோடி ரூபாய் செலவுல எல்லா பள்ளிகளுக்கும் சேரு, பெஞ்சு ஆகியவற்றையே வாங்கி கொடுத்திருக்காரு. மேலும் ஒரு கோடியே இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கூடுதலான வகுப்பறைகளை கட்டி கொடுத்திருக்காரு. விழுப்புரம் கல்வி மாவட்டத்தில் அறுபத்தி மூணு அரசு உயர்நிலை பள்ளிகள்லையும் திண்டிவனம் கல்வி மாவட்டத்தில் இருக்கிற இருபத்தி ரெண்டு அரசு உயர்நிலை பள்ளிகள் அப்படின்னு மொத்தம் எண்பத்தஞ்சு அரசு உயர்நிலை பள்ளிகளுக்கும் கிளை நூலகங்களுக்கும் ரூபாய் ரெண்டு லட்சம் செலவில் புத்தகங்களை கொடுத்துருக்கிறாரு. ஆக இவர் இப்படி கல்வி ரீதியாக செயல்பட்ட விதம், அவர் எழுப்பின கேள்விகள், வச்ச கோரிக்கைகள் எல்லாமே ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற கீழ்பித்துப்பட்டு இலங்கை தமிழர் மறுவாழ்வு மையத்தில் இவருடைய கோரிக்கையை ஏற்று நானூற்றி நாற்பது வீடுகள் புதுசாக கட்டித்தரப்பட்டிருக்கு. இருளர் பழங்குடி மக்களுக்கு விழுப்புரம் மாவட்டம் முழுக்க ஐநூறு வீடுகள் கட்டப்பட்டுட்டு வருது. இவர் தத்தெடுத்த கிராமங்களான காந்தலவாடி, பேராவூர், நன்னாடு, மாரங்கியூர், முன்னூர் ஆகிய கிராமங்கள்ல குடிநீர், ரோடு உட்பட எல்லா அடிப்படை வசதிகளையும் ஏற்படுத்தி அவற்றை முன்மாதிரி கிராமங்களா மாத்திருக்கிறாரு. இதுல கூடுதல் சிறப்பா அந்தந்த கிராமங்களுக்கு போய் ஆய்வு பண்ணி நாடாளுமன்றத்தில் எந்த மாதிரியான கோரிக்கைகள் வைக்கலாம், எந்த மாதிரியான தேவைகள் இருக்கு அப்படின்னு மக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கு வரோம்.
Villupuram மாவட்டத்தில் பன்னெண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய் செலவுல நூத்தி முப்பத்தி மூணு துணை சுகாதார நிலையங்களுக்கு கர்ப்பப்பை புற்றுநோயை கண்டறிவதற்கான கருவிகளை வாங்கி கொடுத்திருக்காரு. மேலும் சர்வதேச தொண்டு நிறுவனத்தோட உதவியோட பதிமூணு ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு டிஜிட்டல் எக்ஸ்ரே கருவிகள் உட்பட பல்வேறு உபகரணங்களை வாங்கி கொடுத்திருக்காரு. சிறுவந்தாடு பகுதியில் இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையத்துல ஆபரேஷன் தியேட்டரை கட்டி கொடுத்திருக்காரு. என்எல்சி நிறுவனத்தோட சிஎஸ்ஆர் நிதியிலிருந்து முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில ஒரு கோடி ரூபாய் மதிப்பில் ஆக்சிஜன் உற்பத்தி மையத்தை ஏற்படுத்தி ஐநூறு படுக்கைகளை ஆக்சிஜன் படுக்கைகளை மாத்திருக்காரு. மேலும் இவருடைய கோரிக்கையை ஏத்துக்கிட்டு விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற தீவிர சிகிச்சை பிரிவு வார்டு படுக்கைகளை அதிகரிக்க தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுத்துட்டு வருது. தமிழ்நாடு அரசுக்கு வர வேண்டிய ஜிஎஸ்டி பாக்கிய மத்திய அரசு விடுவிக்காமல் இருந்த போது இதை பத்தி தொடர்ச்சியா லெட்டர் எழுதி வலியுறுத்ததன் பேர்ல அந்த ஜிஎஸ்டி தொகையை விடுவிச்சிருக்கிறாங்க. இவர் கொடுத்த வாக்குறுதிகள்ல பழங்குடி சமூக மாணவர்களுக்கான தொழில்நுட்ப கல்லூரி, கொய்யா ஜெல் தயாரிப்பு கம்பெனி ஏற்படுத்துறது மற்றும் மாம்பழக்கூழ் தயாரிப்பு கம்பெனிகளை நிறுவுறது ஆகிய ரெண்டு வாக்குறுதிகள் மட்டும் இன்னும் நிறைவேறாம இருக்கு. ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது தொடர்ச்சியா பல மக்கள் நலத்திட்டங்களை Ravikumar எம்பி செஞ்சிருக்கிறாரு. ஜனநாயகத்தை தொடர்ந்து வலியுறுத்துற ஒரு ஜனநாயக சக்தியாகவும் அறிஞர்கள்ல முக்கியமான ஒருவராகவும் Ravikumar அவர்கள் இருக்கிறாரு. அவரு திரும்பவும் விழுப்புரம் தொகுதியில போட்டி போறதுனால அவருக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இவரு நாடாளுமன்றத்தில் எழுப்பிய கேள்விகள், சமர்ப்பிச்ச மனுக்கள், ஆற்றிய உரைகள், தொகுதியில செஞ்ச பணிகள் முதலானவற்றை அவருடைய வெப்சைட்லயே போட்டிருக்கிறாரு. W W dot writer Ravikumar dot com அப்படிங்கிற வெப்சைட்ல மனுக்கள், உரைகள் அப்படின்னு எல்லா விவரத்தையும் அந்த வெப்சைட்ல எடுத்துக்கலாம். ஆக அறிவுஜீவிகள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் இவர் கொஞ்சம் பிரபலமாக தான் இருக்காரு. அவருடைய செயல்பாடுகளை வச்சு மக்கள் திரும்பவும் இவரை தேர்ந்தெடுப்பாங்களா, என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.